கோயில் பஞ்சாமிர்தம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் இந்த வீடியோவில். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. வாழைப்பழங்கள் பார்த்தீங்கன்னா நான் ரஸ்தாளி எடுத்திருக்கேன். ஒரு அஞ்சு பழம் கிட்ட பார்த்தீங்கன்னா நீங்கள் தோல் எடுத்துகிட்டு ஒவ்வொன்றா சேர்த்துக்கோங்க. வாழைப்பழங்களை சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வந்து மசிச்சு விட்டுக்கோங்க. இந்த மாதிரி இதை வந்து நல்லா மசிச்சு விட்டுட்டு நம்ம வந்து ஒவ்வொரு பழங்களாக சேர்க்கணும். நான் மசிச்சு விட்டுட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மாதுளை விதைகள் இருந்தால் சேர்த்துக்கோங்க. அடுத்து ஆப்பிள் வந்து சேர்த்துக்கோங்க. நான் சேர்க்கலை மாதுளை, நீங்கள் சேர்த்தா நல்லாயிருக்கும். பச்சை கொடிமுந்திரி சேர்த்துக்கோங்க, கருப்பும் சேர்த்துக்கலாம். இது வந்து பேரிச்சம்பழம் ஒரு ஏழு பேரிச்சம்பழம் கிட்ட கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ரெண்டு ஏலக்காய் சேர்த்துருக்கேன். பொடியாக இருந்துச்சுன்னா ஒரு பிஞ்ச் மட்டும் எடுத்து போடுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா கல்கண்டு சேர்த்துக்கலாம். கல்கண்டு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இந்த அளவு சேர்த்துக்கிட்டா போதும். கல்கண்டு சேர்த்துக்கிட்டாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா வெல்லம். வெல்லம் வந்து one by three cup measuring கப்பில் வந்து அளந்து எடுத்துக்கிட்டேன் நான். அதுக்கப்புறம் தேன். தேன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்லா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேன் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அடுத்து வந்து நெய் சேர்த்துக்க போகிறோம். ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வந்து பசு நெய் சேர்த்துக்கிட்டு நெய் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த பழங்கள் நம்ம சேர்த்துக்கிட்ட வெல்லம் இதெல்லாம் வந்து ஒன்றோட ஒன்று வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு நல்லா வந்து ஒரு சுவையான வந்து பஞ்சாமிர்தம் ரெடி.